ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு சிறப்பான ஒரு திருமூலருடைய பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். முதல் தந்திரத்திலே 22வது பாடல், விட்டு பிடிப்பதன் மேதகு சோதியை, தொட்டு தொடர்வன் தொலையா பெருமையை, எட்டும் என் ஆயுராய் நின்ற ஈசனை மட்டு கலப்பது மஞ்சனமாமே என்பதுதான் அந்த பாடல். அதாவது விட்டு பிடிப்பதன் மேதகு சோதி. மேதகு அப்படின்னாலே ரொம்ப உயர்வா, மேதகு ஆளுநர் அப்படிங்கிறோம். மேதகு அப்படின்னா மிக பெருமை தங்கிய சோதி அப்படின்னு அர்த்தம். இந்த விட்டு பிடிப்பதன் அப்படின்னா, இப்ப இறைவன் ஜோதியாக இருக்கிறார். அந்த ஜோதியை நாம் சார்ந்து இருப்பது என்பதுதான் நம்மளுடைய பிறவியினுடைய ஒரு நோக்கம். அதனாலதான் ஒரு ஆழமான ஒரு செய்தி இதுல என்ன அப்படின்னா, நம்ம ஆன்மா பிறக்கிறது, ஆன்மா எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா இருட்டிலேருந்து தான் அது, அந்த இருட்டிலேயே தான் அது இருக்கிறதுனால தான் அதுக்கு வேறு குருட்டு கிழவன் அப்படின்னு அதை சொல்றாங்க. இந்த இருட்டு அப்படின்னு ஒன்று இருக்கிறது வரலையுமே அதுக்கு ஒரு மரண பயம் அப்படிங்கிறது ஒன்று இந்த இயல்பா எல்லா ஆன்மாக்குள்ளேயும் அதை மறந்துட்டு மனிதன் வாழ்றான், அது வேற விஷயம். ஆனால் நமக்கு ஒரு மரணம்னு ஒன்று இருக்கு, மீண்டும் நம்ம அந்த இருட்டை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறது நம்ம ஆன்மாவுக்கு தெரியுது. அதனால அது இயல்பாகவே ஒரு கலவரத்திலேயே அது எப்பவுமே இருக்கும். ஆன்மாவுக்கு அந்த இருட்டு என்பது அதுக்கு அது பிரச்சனையே அந்த இருட்டு தான். மரணம் என்பது ஒரு பெரிய இருட்டு. அதனாலதான் அந்த இருட்டை மீண்டும் சந்திக்க கூடாது என்கின்ற ஒரு கவலை இந்த ஆன்மாவுக்கு இருக்கும். அப்ப இறைவன் ஜோதியாக இருக்கிறார். இப்ப ஆன்மாவுக்கு அந்த ஜோதியை கிடைத்து விட்டால் அதனுடைய அது அந்த ஆன்மாவும் ஒரு நிறைவுக்கு வந்து விடுகிறது. அதுக்கு பேர் தான் அந்த ஒளி அதுக்கு கிடைச்சிச்சுன்னா மஞ்சன மாமி அப்படிமா, மங்கள நீராட்டு விழா அப்படின்னு சொல்றாங்கல்ல, மஞ்சன நீராட்டு விழா, மங்கள நீராட்டு விழா அப்படிம்பாங்க.
ஒரு பெண் வந்து வயதுக்கு ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா மங்கள நீராட்டு விழா நடத்துவாங்க. அது மாதிரி ஆன்மாவுக்கு ஒரு விடுதலை, அது மஞ்சனமாமே அப்படிங்கிறார். மஞ்சள் மஞ்சள் அப்படின்னாலே மங்களத்தினுடைய வெளிப்பாடு. மஞ்சனம், மஞ்சளை வைத்து வருகிறது. ஒரு ஆன்மாவுக்கு ஒரு விடுதலை கிடைக்குதுங்கிறத எங்க திருமூலர் வந்து ரொம்ப தெளிவா சொல்கிறார். அப்ப ஆன்மாவுக்கு ஒரு விடுதலை. அப்ப என்ன இது, இதுல வந்து ஒரு பெரிய ஒரு செய்தியை என்ன சொல்றாருன்னா, விட்டு பிடிப்பதன் மேதகு, ஒரு விட்டு விட்டு பிடிக்கிறது கிடையாது. மனசு அப்படின்னா கடவுளை நினைக்கும், அப்புறம் வந்து இது காடு இது அப்புறம் நம்ம உலகத்தை நினைக்கும், அப்புறம் வந்து ஒரு நேரம் கடவுளை நினைக்கும், இறைவனை நினைக்கும், அப்புறம் என்னடான்னா ஒரு இது மாதிரி ஈ மாதிரி, அதாவது ஒரு நேரத்தில் புண்ணுல உட்காரும், ஒரு நேரத்தில் தேனில் உட்காரும், ஒரு நேரத்தில் மலரில் இருக்கிற தேனையும் சாப்பிடும், இன்னொரு நேரத்தில் கிடைக்காத நேரத்தில் புண்ணு இருந்துச்சுன்னா புண்ணுலேயும் உட்காரும். அந்த மாதிரி தான் நம்ம மனசு. ஒரு நேரம் சிவத்தை நினைக்குது, இன்னொரு நேரத்தில் என்னென்னா உலகத்துலேருந்து நான் நல்லா இந்த உலக வாழ்க்கையை நினைக்குது. இப்படி மாறி மாறி எதை விட்டு விட்டு பிடிக்கிறது கிடையாது ஜோதியை. அது அது இந்த இது வடலூர்ல சொல்லுவாங்கல்ல, அதாவது அணையா ஜோதி. ஒரு தடவை ஜோதியை பிடிச்சிட்டோம்னா அது வாழ்நாள் முழுக்க அது வந்து தொட்டு தொடர்வன். அந்த விட்டு பிடிப்பதன் மேதகு சோதினா அந்த மனதுக்கு வந்து இறைவனை வந்து மனதினால் இறைவனை பிடித்து வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெருமை இல்லை. தொட்டு தொடரும். ஒரு தடவை தொட்டாச்சு அப்படின்னா அப்புறம் தொடர்ந்து கொண்டே இருப்பது. ஒரு தடவை சிவன் வந்து ஆட்கொண்டார் அந்த ஆன்மா அப்படின்னா அதோடு முடிந்தது. அப்புறம் அது அடுத்த பிறவி, அடுத்த இந்த அந்த மனிதன் வந்து இப்போ ஒரு கால் வந்து அவர் வந்து அதனாலதான் ஒரு தடவை இறைவனை பார்த்தாச்சு அப்படின்னா அதுக்கு மீண்டும் பிறவி என்கின்ற ஒரு நோய் வராது. இறைவனை ஒரு தடவை பார்க்கறது வரையும் தான் நீங்க பிறந்து பிறந்து வந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் தொலையா பெருமையை. அந்த தொலையா பெருமை அப்படிங்கிறது என்ன? தொட்டு தொடர்வன் தொலையா பெருமை அப்படின்னா, ஒரு தடவை 1000 கோடி சூரிய பிரகாசத்தை நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம பல ஆயிரம் கோடி பல கோடி ஜென்மாந்தரமாக நம்ம பிறந்து பிறந்து வந்த அந்த பிறவி வினை தொடர் நின்று போயிடும் அதோட. ஏன் அப்படின்னா ஒரு தடவை இறைவன் காட்சி கொடுத்துட்டாரு அப்படின்னா அதோட முடிந்து போனது. அப்புறம் வந்து அது அப்புறம் தொட்டு அப்படியே அந்த ஜோதி அந்த நிரந்தரமா அந்த ஆன்மாவில் தங்கிடும். தொட்டு தொடர்வன் தொலையா பெருமையை எட்டும் என் ஆறுயிராய் நின்ற ஈசனை. 8 இறைவனுக்கு வந்து 8 பண்புகள் இருக்கிறது. இப்போ ஒரு தடவை ஜோதி அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு தன்வயத்தனாதல். தன்வயத்தனாதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்களை சொந்தக்காரங்க, உங்களை பிள்ளைகள் எல்லாம் சந்தோஷமாக தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் இருக்க ஒரு பெற்றோருக்கு அந்த ரெண்டு பிள்ளைகள் வாழ்க்கையும் நல்லா இல்லை அப்படின்னா பெற்றோர்களுக்கும் அவங்க வாழ்க்கையும் வந்து சங்கடம் வந்துடும். ஏன் அப்படின்னா இவங்களுடைய நிம்மதிங்கிறது அந்த ரெண்டு பிள்ளைகள் வளர்த்து விட்டு நம்ம பிள்ளைகள் வாழ்க்கை நல்லா இல்லையே அப்படின்னு நினச்சி சங்கடம் வந்துடும். தன்வயத்தனாதல் அப்படின்னா அதாவது வந்து உங்களுடைய சந்தோஷத்துக்கு வேறு யாரும் வேற ஏதோ ஒரு அது சார்ந்து இருக்காத ஒரு நிலை, அதான் தன்வயத்தனாதல் அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய மகிழ்ச்சிக்கும் உங்களுடைய சந்தோஷத்துக்கும் இன்னொருத்தர் காரணமாக இருப்பாங்க. இன்னொருத்தர் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அந்த மாதிரி பின்னி பிணைக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில் இறைவனுடைய பண்பில் ஒன்று வந்துருச்சு அப்படின்னா தன்வயத்தனாதல் அப்படிங்கிற பொழுது யாரையும் சார்ந்து வாழாத ஒரு தன்மை வந்துடும். அப்புறம் தூய உடம்பின நாதல். தூய உடம்பினா வயசாக ஆக ஆக கர்ம வினை அப்படியே உடம்பு. தூய உடம்பு அப்படின்னா என்னென்னா கர்ம வினை இல்லாத ஒரு உடம்பு, அதான் தூய உடம்பு. அந்த கர்ம வினை வயசாக ஆக பிடிச்சிக்கிட்டு நோய் அது இதுன்னு வந்து பிடிச்சி இது தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி இல்லாத தூய உடம்பின நாதல். இயற்கை உணர்வின நாதல். இயற்கை உணர்வு அப்படின்னாலே வந்து அந்த அந்த இயல்பான ஒரு அமைதி இயற்கையில் இருக்கே அந்த மாதிரி தன்மை வந்துடும். இயல்பாகவே பாசங்களிலிருந்து விடுபடுதல் வந்துடும். முற்றும் அறிதல் வந்துடும். பேரருள் உடைமை வந்துடும். அப்புறம் வரம்பில் இன்பம் உடைமை வந்துடும். முடிவில் ஆற்றல் உடைமை வந்துடும். இப்படி ஒன்னோட ஒன்றா அப்படி 8 பண்புகள். இந்த 8 பண்பு உங்களை மிளிர ஆரம்பிச்சிடும். இந்த உயிர் 8ம் என் ஆறுயிராய் நின்ற ஈசனை மட்டு கலப்பது மஞ்சனமாமே. இந்த 8 பண்புகளும் அந்த ஈசனுடைய தன்மையும் இந்த உயிரோட கலக்கிறதுக்கு தான் அது மஞ்சனம் அப்படிங்கிறார். அதுதான் நம்ம வந்து எப்படி ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணாதான் அதுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒன்று இருக்குது. அது மாதிரி நம்ம ஆன்மாவுக்கு இந்த 8 பண்பும் கலந்தால் மட்டும்தான் அதுக்கு வாழ்க்கைங்கிறதே இருக்குது. அப்படி இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு அர்த்தம். எவ்வளோ அருமையாக சொல்கிறாரு. அந்த ஜோதியை நம்ம கலக்கலை அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கை இல்லை. அதுதான் நம்ம நோக்கம். அதனால வந்து நம்ம ஜோதியை இருக பிடித்து கொள்ள வேண்டும். அந்த ஜோதி ஜோதி அப்படின்றது தான் அதை வள்ளல் பெருமான் கடைசியில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அந்த ஜோதி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அது எப்படியாவது நாம் வந்து அந்த ஜோதியோடு இணைந்து இறைவனோடு இணைந்து இருக்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். அப்போ மனத்திலே இறைவனை வைப்பதை விட அப்போ சரி எங்கே இருந்தால் அந்த ஜோதி தொட்டு தொடர்வன். இப்போ மனத்தில் இறைவன் இருக்கிறாரு.
அந்த மனத்தில் இருக்கிறது அது வந்து எப்பவுமே சொன்னோம், ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே அப்படிம்பார். இந்த மனசுக்கு நினைப்பு மறப்பு இல்லாத ஒரு தன்மை எனக்கு கொடுப்பாதான் ஒரு மனதுக்கு இருக்கிற ஒரு பெரிய குற்றம். நீங்கள் நினச்சிக்கிட்டே இறைவனை நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருக்க முடியாது, கொஞ்ச நேரத்தில் இறைவனை மறந்துடுவீங்க. அதனால தான் நினைப்பு மறப்பு அப்படிங்கிறது வருது. அதனால தான் விட்டு பிடிப்பதன் மேதகு சொதி. அதனால மனதுனால வந்து இறைவனை நாம் வந்து உள்வாங்கக்கூடாது. தொட்டு தொடர்வன் தொலையா பெருமையை அப்படின்னா சுழுமுனை நாடியில் அந்த இறைவனை நீங்கள் பார்க்கும் பொழுது, அந்த இறை ஜோதியை பார்க்கும் பொழுது அது எப்போதுமே அந்த சுழுமுனை நாடியை விட்டு அகலாத ஒரு தன்மை வாய்த்துவிடும். அப்போ சுழுமுனை நாடியை அறிதல் என்பதும் ஆன்மீகம். அதுதான் வந்து நம்மளுடைய அடிப்படை. நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நாம் செய்கிறது என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ளே சுழுமுனை நாடி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு அந்த சுழுமுனை நாடியில் அந்த ஜோதியை நிறுத்த வேண்டும். ஜோதியை நிறுத்திட்டோம்னா பிறவி பயனை நாம் அடைந்து விடுகிறோம். இதுதான் யோகம். இவ்வளவு பயிற்சி பண்ணுறது இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கிற சுழுமுனை நாடி, அதான் நல்ல வாசலை திறந்து ஞான வாசலோடு போய் எல்லை வாசல் கண்டவர்கள் இனி பிறப்பது இல்லையே அப்படிம்பார் சிவவாக்கியம். நல்ல வாசல்ங்கிறது அதுதான், அதுதான் வாசல். ஆன்மீகத்தினுடைய வாசலே சுழுமுனை நாடி தான். அந்த சுழுமுனை நாடி இருந்தால் தான் நீங்கள் தொட்டு தொடர்வன் என்கின்ற ஒரு தன்மையை நீங்கள் பெற முடியும். அதை பெற்றால் அது ஒன்று ஒன்று நடந்தால் என்ன நடக்குங்கிறத தெளிவுபடுத்துகிறாருங்க. அடுத்தது என்ன வரும், அடுத்தது என்ன வரும். முதல்ல என்ன ஆன்மீகத்தில் இப்படி ஒருத்தர் நுழைஞ்சிருக்காரு அப்படின்னா, முதல்ல நம்மளுக்கு இந்த சுழுமுனை நாடினா என்ன, அதுக்கு தான் நம்ம சர யோகம்லாம் செய்கிறோம். இடகலை பிங்களை சுழுமுனை, இடகலை பிங்களை சுழுமுனைன்னு மாற்றி மாற்றி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறது காரணம், அவங்க சுழுமுனை நாடி அகப்படணும். சுழுமுனை நாடி அகப்பட்டுடுச்சு, அடுத்த வேலை என்ன, அப்போ தான் அங்கே ஜோதியை பதிக்கணும். ஜோதியை பதிச்சிட்டோம், அப்புறம் என்ன இருக்கும், இறைவனுடைய 8 பண்புகள் இயல்பாகவே நம்மளுக்கு வரும். அப்போ இறைவனுடைய 8 பண்புகள் நம்ம வந்தாச்சு அப்படின்னா மரண பயம் இல்லாமல் போயிடும். இப்போ மரண பயம் இல்லாமல் போகும்போது நம்ம ஆன்மா வந்து அதுக்குள்ளே தேங்கி இருக்கிற அந்த கர்ம வினைகள் எல்லாம் எரிஞ்சு போயிடும். அப்புறம் கர்ம வினை எதுவுமே இருக்காது, எல்லாம் எரிஞ்சு போயிடும், ஒன்றுமே இருக்காது. கர்ம வினை எரிஞ்சிச்சு அப்படின்னா அப்புறம் நம்ம எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம். அவ இருந்தாலும் வேறு போனாலும் வேறு அப்படின்னு பட்டினத்தார் சொல்கிற மாதிரி, என்ன நீ 10-20 வருஷம் கூட வச்சிருந்தாலும் சரி, இப்போவே நீ அழைச்சிட்டு போனாலும் சரி, நான் ரெண்டும் ரெடி அப்படின்வாங்க. இதுதான் மனித வாழ்க்கை. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ஒன்றன் பின் ஒன்றாக நாம் நிச்சயமாக அந்த இறைநிலையை அடைய வேண்டும். அதைத்தான் திருமூலர் கூறுகிறார்.
இதன் பேரில் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் இப்பொழுது கேட்கலாம்.